வேலையும் கொடுத்து உங்களுடைய பாதுகாப்புக்கு, குடும்ப பாதுகாப்புக்கு அவரே தனிப்பட்ட முறையில இந்த அசோசியேஷன் சார்பா இன்சூரன்ஸும் உங்களுக்கு வந்து காப்பீடு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு எனி ஒன் ப்ராப்ளம் எது இருந்தாலும் எல்ஆர்டிசி கூட டைப் பண்ணிக்கிறார். அப்ப இதை விட வந்து உங்க ஃபேமிலி, உங்க பாதுகாப்புல, உங்க குடும்ப நலன்ல அக்கறை கொண்ட தலைவர் யார் கிடைப்பா சக்தி வேலை தவிர? அதனால அவருக்கு தான் நீங்க நன்றி கண்டிப்பா சொல்லணும். ஆஹ் அதுக்கு அடுத்தது இப்ப நான் திருப்பூர் சிட்டியில இருக்கிறவர்களும் என்னால் இயன்ற உதவி சட்டத்திற்கு உட்பட்டு கண்டிப்பா நான் செய்யறேன். உங்க என்ன ஏதுன்னு, ஏன்னா இத்தனை பேர் இருக்கிறீங்க, நான் இப்போதைக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. நீங்க அந்தந்த இடத்துல பிளேஸ்ல சொல்லும் போது நம்ம பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமா ஃபோர் வீலர் ஓட்டும் போது பேசஞ்சர், அதுல வர பேசஞ்சர் உங்களை நம்பி வராங்க. ஏன்னா தனியா கூட லேடிஸ் வருவாங்க, எல்டர்ஸ் ரொம்ப வய வயது மு- முதியோர் எல்டர்ஸ் ஒரு அறுபது எழுபது எண்பது வயசு கூட வருவாங்க. உங்களை நம்பி தான் வருவாங்க. நீங்க தான் அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்க பிள்ளைங்க மாதிரி, மகன் மாதிரி. அப்ப நீங்க வந்து உங்களோட உங்களுடைய முக்கியத்துவம் எப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிங்க. அவங்க ஃபேமிலியில சேஃபா கொண்டாந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஏதோ இன்சிடென்ட் நடக்குது, பேப்பர்ல பாக்குறீங்க, வீடியோல பாக்குறீங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இதுலயும் வந்துட்டு இருக்கு டிரைவர்ஸ் என்ன பண்றாங்கிறது. அதை தாண்டி இது சிறப்பா தமிழ்நாடு அளவுக்கு ரீச் பண்ணியிருக்காரு. அப்ப உங்களுடைய சப்போர்ட்ல தான் இவர் ரீச் பண்ணிக்கிறார். அப்ப நீங்களும் அதுக்குரிய நல்ல பண்புகளோட டேலண்டா, சேஃப்டியா, ரூல்ஸ், டிராபிக் ரூல்ஸ் ஒபே பண்ணி போறதுனால இவ்வளவு வளர்ச்சி அவரால் கொண்டு போக முடியுது உங்களுடைய சப்போர்ட்டால. அதனால வருங்காலங்களிலும் நீங்க அந்த இப்போ உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை லைசன்ஸ் ரெனியூ பண்றீங்க? ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு தடவை ப்ரிப்பேரா நீங்க சொ- இவரோட சொன்னீங்களா கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். சில வேலை வந்து ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் மறந்து போயிடும். அது சரியான டைமுக்கு ரினியூ பண்ணிக்கங்க. நீங்க ஓட்டுற காரு எப்பவுமே ஆர்சி, இன்சூரன்ஸ், உங்களுடைய லைசன்ஸ், அப்புறம் அந்த கால் டாக்ஸி அந்த சர்டிபிகேட், இது எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் ஒரு ஃபைல போட்டு வச்சுக்கிங்க. கேட்டா டக்குன்னு வந்து யார் கேட்டாலும் அதை வந்து தேடிட்டு இருக்காத மாதிரி.
அதே மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம். ஏன்னா அதுக்கு உரிய மரியாதையை கொடுங்க. காருக்கு குடித்து விட்டு முக்கியமா வாகனம் ஓட்டக்கூடாது. மது குடித்து வாகனம் ஓட்டினால் வாகனம் உங்கள் உயிரை குடித்து விடும். உங்கள் உயிரை குடித்து விட்டால் உங்க குடும்பம் என்ன ஆகுது? அதாவது களவும் கட்டுமரங்கிற மாதிரி அந்த அந்த குடியினால ஏதாவது உங்க உடம்புக்கு ஆரோக்கியமா? உங்களுடைய கான்சியஸ் கான்சன்ட்ரேஷன் போயிடும், நாளடைவில் லிவரும் போயிடும். நீங்க அந்த அளவுக்கு லிவர் டிரான்ஸ்ஃபர் பண்ற அளவுக்கு நீங்க அவ்வளவு வசதி படைத்தவர்களா? வசதி படைத்தவர்கள் இந்த வேலைக்கு வந்திருக்க மாட்டீங்களா? அதனால வேற வழி இல்லை. ஒரு ஏதோ ஒரு பிளேஸுக்கு போறீங்க, ஒரு ஃபங்க்ஷனு அன்னைக்கு வந்து வேற டிரைவர் வச்சுங்க, இல்லைன்னா பஸ்ஸில் போயிட்டு வாங்க. ஒரு டிரைவரை ஏற்பாடு பண்ணீங்க. குடிச்சிட்டு வாகனம் ஓட்டாதீங்க. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா எஃப்ஐஆர் இமீடியட் ஆகிடும். உங்க லைசன்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணி விடுவாங்க. அதனால இந்த லைசன்ஸ் வச்சு தான் உங்களுடைய ஜீவாதாரம், உங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து குடிச்சிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. போக்குவரத்து விதிகளை மதிக்கணும். முக்கியமா அந்த பெடஸ்ட்ரியன் கிராஸ் ஹைவேல நீங்க நிறைய பேர் ஹைவேல தான் டிராவல் பண்ணுவீங்க. பெடஸ்ட்ரியனுக்கு கிராஸ் பண்ண அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க எவ்வளவு ஸ்பீட்ல வரீங்களோ அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண தெரியாது. அதான் பாதி பேர் வந்து குனிஞ்சிட்டே தான் போறாங்க. கரெக்டுங்களா? அப்ப நீங்க அந்த நாம தான் ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க ஓட்டுநராகிய நீங்க நாம போய் அதெல்லாம் ஸ்லோ பண்ணி அவங்க பாஸ் பண்ண விட்டுட்டு, ஏன்னா முப்பது பர்சன்ட் ஆக்சிடென்ட் ரோடு கிராஸ் பண்றதுல தான் ஆகுது. அதே மாதிரி சிக்னல் சிக்னல் சரியா ஒபே பண்ணுங்க. ரெட்டு வர்றதுக்கு முன்னாடியே எல்லோ வரும். அந்த எல்லோ வரும்போது நீங்க ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களும் வந்து எல்லோ வந்த உடனே வர ஆரம்பிப்பாங்க. நிறைய ஆக்சிடென்ட் அது மாதிரி ஆகுது. திரும்ப கிரீன் வர்றதுக்கு முன்னாடி எல்லோ வந்து கிரீன் வந்த பிறகு தான் மூவ் பண்ணணும். அங்கேயும் பெடஸ்ட்ரியனை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்ஹெச்சை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ஃபோர் வீலர் ட்ராக்ல போவாங்க. ரைட்ல ஹெவி கார்ஸ் ரைட் லெஃப்ட்ல தான் போவாங்க. யாருமே ஃபாலோ பண்றது இல்லை. அதுல வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர் ரைட்ல லெஃப்ட்ல ஃபோர் வீலர் ஹெவி வீலர் ட்ராக்ல போவாங்க. நிறைய பேர் அப்படியே ஆக்சிடென்ட் ஆகுது. அதே மாதிரி டூ வீலர் ட்ராக்ல தனியா இருக்கு, அதில் போக மாட்டேங்கிறாங்க. நீங்களே வந்து வண்டி விட்டுட்டு வண்டி வேலையை முடிஞ்சாக்க நீங்க டூ வீலர் போவீங்க. டூ வீலர் போகும்போது நீங்க எத்தனை பேர் டூ வீலர் ட்ராக்ல போறீங்க? நீங்களே இருக்கும்போது அதை ரியலைஸ் பண்ணுங்க. அதெல்லாம் நம்ம தவறு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம ரியலைஸ் பண்ணும்போது அந்த தவறுல இருந்து வெளியே வந்துருவோம். நாமளை நம்பி இருக்கிற நாமளும் நம்ம குடும்பம் பாதுகாப்பா இருக்கிறது போக்குவரத்து விதிகளை ஃபாலோ பண்ணணும். என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். சிரசுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த சிரசு இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. சிரசு இல்லைன்னா முண்டம்னு தான் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஏதாவது ஒரு யூஸா பயனா? அப்ப தலை அந்த சிரசு பாதுகாக்கிறதுக்கு ஹெல்மெட்டு தான் ஒரே வழி. ஏன்னா நீங்க தானா விழுந்தாவோ இல்ல வேற வாகனங்கள் இடித்து விழுந்தாவோ நீங்க ஃபர்ஸ்ட் அடிபடுறது சா சாலை தான். அது என்ன ஸ்பாஞ்சா அது பாறை மாதிரி இருக்கு. தலை அடிச்சாக்க ஹெட் இன்ஜுரி, ஹெட் இன்ஜுரி ஆனவங்கள தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் இறந்து தான் போறாங்க. ஒன்று ஸ்பாட்லயோ இல்லை ஹாஸ்பிட்டல் போய் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகியோ இறந்துடுறாங்க. அந்த ஒரு பர்சன்ட் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. தெய்வ யாராவது படைச்சாதான். அதே மாதிரி ஹெல்மெட் போட்டா ஸ்டாப் போடணும், லூஸாலாம் போடக்கூடாது. ஸ்டாப் நல்லா டைட்டா இருக்கிற மாதிரி போடணும். ஃபேஸ் கவர் பண்ற மாதிரி ஃபுல் ஹெல்மெட் போடணும், ஆஃப் ஹெல்மெட் போடக்கூடாது. ஃபுல் ஹெல்மெட் போட்டாதான் பாதுகாப்பு. தலைக்கவசம் உயிர் கவசம், தலைக்கவசம் தலைமுறையே காக்க வைக்கும். இதுல வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் மேரேஜ் பண்ணிருக்கீங்க, மேரேஜ் பண்ணாதவங்களும் இருக்கீங்க. மேரேஜ் பண்ணாதவங்க அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளவு கனவு காண்டிருப்பாங்க. அப்ப அவர் ஆ- நிறைய பசங்க பாருங்க, இந்த ஃபிஃப்டீன் டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் கூட தான் நிறைய ஹை ஸ்பீட் இன்ஜின் வாங்கி கொடுத்துறீங்க பேரண்ட்ஸ். அதுல சைடு மிரரும் வைக்கிறது இல்லை. சைடு மிரர் ரைட்டோ லெப்டோ திரும்பும் போது ஓட்டுநரின் மூன்றாவது கண் பக்கவாட்டு கண்ணாடி. சைடு மிரர் இல்லாம நீங்க திரும்பி பார்த்து ரைட் லெப்ட் திரும்புவீங்க, டமாலுன்னா முடிஞ்சு போச்சு, நீ எங்க இருக்கிறது உனக்கு தெரியாது. அதனால சைடு மிரருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து வாகனம் ஓட்டும் போது செல்போன் அழைத்தால் எடுக்காது. அழைப்பது எவனாகவும் இருக்கலாம், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மாறிடும். அப்படி கால் வந்ததுன்னா ஓரமா நின்று எமர்ஜென்சியா ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு நீங்க அடுத்தது மூவ் பண்ணுங்க. பேசிட்டே போனீங்களா எதிர்முனையில எமோஷனலாவோ டென்ஷனோ பேச உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அங்க போயிடும். அதுலயும் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. ஆஹ் அதனால செல்போன் வந்து பேசாதீங்க, ஓரமா நின்று பேசிட்டு போங்க. உங்க ஃபேமிலியோட போனாலும் சரி, இருவருமே ஹெல்மெட் போடணும். ஆனா போக்குவரத்து காவல்துறை ஒருத்தர் போட்டிருந்தா கூட நாங்க ஃபைன் பண்றது இல்ல, அதெல்லாம் பண்ணிடுறோம். ஏன்னா நீங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒரு டீமை போட்டு பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகுதான் வந்துச்சு. நூறு ரூபாய் ஃபைனை பத்து மடங்கு அதிகப்படுத்தி, ஒவ்வொரு அஃபென்ஸ்லையும் பத்து மடங்கு அதிகப்படுத்தி, உதாரணத்துக்கு ஹெல்மெட் ஆயிரம் ரூபாய் பண்ணியிருக்காங்க. அப்பயாவது நீங்க ஹெல்மெட் போட்டீங்களா உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பா நீங்க நீங்க தான் ஹீரோ. ஒரு குடும்பத்துல கணவனோ மனைவியோ இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை தரம் பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிடும். அப்ப அது அந்த பதினஞ்சு வருஷம் பின்னோக்கி போயிடுச்சுன்னா நீ அதை முன்னோக்கி வர்றதுக்குள்ள உங்க ஃபேமிலி உங்க லைஃப் முடிஞ்சிடும் இல்லையா, மீதி கணவனோ மனைவியோ இருக்கும்போது. அப்ப அந்த வாழ்க்கை வேஸ்ட் தானே. வாழ்க்கை வாழ்வதற்கு ஆக்சிடென்ட்டுக்கு அர்ப்பணிப்பதற்கு அல்ல. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சரியா இருக்கான்னு பாத்துங்க, பிரேக் இருக்கான்னு பாத்துங்க, யாரெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. இந்த உலகத்திலே ஆபத்தான இடம் எதுன்னு சொன்னா நாங்க டிராபிக் பொறுத்தவரை சாலை ரோட தான் சொல்லுவோம். நீ வீட்டுல இருந்து புறப்படும் போதே மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணிட்டு ஸ்லோகம் போட்டுக்கிட்டு வெளியே வரணும். நம்ம ஆபத்தான இடத்துக்கு போறோம், அந்த மைண்டோட வந்தீங்களா நாம சேஃபா சேஃபா போகலாம். நம்மளை நம்பி வர கூட ஆப்போசிட்ல வரவங்க பெடஸ்ட்ரியன் கிராஸ் பண்றவங்க எல்லாத்தையும் நம்மளால பாதுகாப்பு அவங்களுக்கு கிடைக்கும்.
ரோடு அவ்வளோ ஆபத்தான இடம். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்களா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகிறது ரேராக இருக்கு. இப்போ ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறது ரேராக இருக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் வெஹிக்கிள் இருக்கு. Eighty four percent two wheeler இருக்கு, சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கார் இருக்கு, இரண்டுக்கு மேற்பட்ட வாகனங்கள் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்கு. அப்போ எந்த அளவு வாகனங்கள் பெருத்து இருக்கு. ரோட்ல வந்து வெஹிக்கிள் ஓட்டுறது சர்க்கஸ்ல போற மாதிரி தான். அப்ப நாம் அதுக்கு தகுந்த மைண்ட் செட்டிங், கான்சன்ட்ரேஷன் ரோட்ல சாலையில் இருந்தால் மட்டும்தான் பாதுகாப்பாக போக முடியும். லாஸ்ட் லாஸ்ட் இயரை பொறுத்தவரை இந்தியாவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலு பேர் சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பதினாறாயிரம் பேர், திருப்பூர்ல சிட்டியில மட்டும் நூத்தி எண்பத்தி மூணு பேர் சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃபேமிலி என்ன ஆகுது? எப்பவுமே கவனம் மிக முக்கியம். கவனமின்மை, அதிவேகம், அஜாக்கிரதை இது மட்டும்தான் வந்து சாலை விபத்தை ஏற்படுத்துது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மைண்ட் எப்பவுமே ஃப்ரீயா இருக்கணும். அப்பதான் டிரைவருக்கு வந்து பாதுகாப்பா இருக்க முடியும், உங்களை நம்பி வர பேசஞ்சர்ஸும் பாதுகாப்பா இருக்க முடியும். அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒன்று எனி ஒன் இல்லீகல் எதுனாலும் போலீஸுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி சக்திவேல் சொன்னாரு. அந்த டைப்ல இருந்தால் உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆல் ட்ராக்னாக இவங்க கரெக்டாக ஜென்யூன் பர்சன் நல்லா இருப்பாங்க, நல்லா ஒர்க் பண்ணுறாங்க பப்ளிக்கு போலீஸுக்கு அப்படின்னு சொல்லி அந்த டை அந்த நேம் இருந்தாவே உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் உங்களுக்கு சேஃபாக ஹெல்ப் பண்ணுவாங்க, சேஃபாக இருக்கும். இன்னும் பேசிக்கிட்டே போகலாம், எனக்கு டைம் இல்லை. நான் மறந்துட்டு இவர் சொன்னார், நேராக வந்து இன்வைட் பண்ணார். வேற ஒரு ஒர்க்கில் இருந்தனால நான் மறந்துட்டேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினார், இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாது, மிஸ் ஆயிருக்கும். அதனால இந்த ஆல்ட்ராக் சார்பாக வாய்ப்பு கொடுத்த சக்திவேல் அவர்களுக்கும் உங்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே அட் the same time உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனம் ஆரோக்கியமாக இருக்கும். டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்ச பயிற்சி பண்ணுங்க. ஒரு வாக்கிங்கோ இல்லை ஏதாவது ஒன்று ரெண்டு எக்ஸசைஸ் தெரிஞ்ச, இல்லைன்னா உங்க நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணுங்க. நல்ல ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. உங்களை நம்பி உங்க குடும்பம் உள்ளது. நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் உங்களுக்கு வந்து மெடிசன் செலவு குறையும். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறதை விட மருத்துவ செலவு அதிகமா போச்சுன்னா உங்க ஃபேமிலி எப்படி ரன் பண்ண முடியும்? அதனால ஃபுட்டுக்கு நல்ல ஒரு இது ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை சாப்பிடுங்க, நல்லா பயிற்சி பண்ணுங்க. இருந்தாவே உடலும் மனம் மனம் ஆரோக்கியமா இருக்கும். காரணம், தங்கள் குடும்பத்துடன் இந்த ஆல்ட்ராக் சங்க உறுப்பினர் அலுவலகம் நலம் போல் இருந்து வளமாக வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பக்கம் இருந்து போட்டோ, இந்த பக்கம் பின்னாடி இருக்கு.
எடுத்துரு எடுத்துரு.
ஆ ஓகே, நம்ம நம்ம எங்க குரூப்லயும் போடுவோம். அதுக்காக.
செல்வராஜ்னா.
வாங்க பாருங்க, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டு, காலேஜு, ஸ்கூலு, ஆஃபீஸ் மாதிரி உங்களுக்கும் ஒரு அருமையான இதை செஞ்சிருக்காரு உங்க தலைவர்.
சார் சார்.
இது எங்க போனாலும் இதை காட்டினீங்களாவே எல்லா டிபார்ட்மெண்ட்டோட அந்த டைப் இருக்கிறதுனால கண்டிப்பா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இது எப்பவுமே உங்க பாக்கெட்ல இருக்கட்டும். நீங்க வண்டி ஓட்டினாலும் சரி, ஓட்டினாலும் சரி, இருந்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
அண்ணா பாக்கியராஜ் ரகுபதி அண்ணா
அண்ணா, கொஞ்சம்
மாரிமுத்து
ஆ, சரி சரி சரி.
மாரிமுத்து தனசீலன் தர்மசீலன் தர்மசீலன் வாங்க. சிவகுமார் மாரிமுத்து மாரிமுத்து வரலையா?
அண்ணா கொஞ்சம் அண்ணா
தர்மசீலன்
அண்ணா அண்ணா இப்படி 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 வந்துருங்க இப்படி.
சிவகுமார் பேரை படிங்கப்பா, அப்பதான் வருவாங்க. ஜெயபிரகாஷ் முன்னாடி ஓடி வா. மணிராஜ் மணிராஜ் வாங்க. டக்கு டக்குன்னு வாங்க.
எடுக்கிறீங்களா? ஏன் எடுத்து இல்லை, வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த கையை மட்டும் மறைக்காத ஜி, இப்படி வந்துருங்க.
கண்ணன்
அதாவது ரத்த தானம், உயிர் தானம், அது வந்து அதுவும் சிறப்பா பண்ணிட்டு வரீங்க. இந்த சான்றிதழ் வந்து அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பூண்டி மணிகண்டன் REVINA AMBULANCE sir, நம்ம REVINA AMBULANCE சிறப்பு தான் நாலு வண்டி வச்சிருக்காரு. சிறப்பாக செயல்படுறாரு.
இதே ஆள்காட்டி தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி.
மோகன் விஸ்வநாதன் முருகன் விஸ்வநாதன்.
விஸ்வநாதன் வந்துருக்கா? வாங்க.
செந்தில்.
தண்ணீர் பந்தல் செந்தில் வாங்க. அவினேஷ் பகுதி செயலாளர் சார். அவினேஷ் தலைவர். ஆமா,
பழனிசாமி.
உள்ள வந்து அவினேஷரோட ஃபுல்லா வந்து அவினேஸ்வரே
பழனிசாமி.
வாங்க. பதினஞ்சு பாளையம் பழனிசாமி அப்பா வாங்க, உங்களுக்கு தான் எந்திரிச்சு சொல்றேன். பதினஞ்சு பாளையம் வந்து வாங்க, கேசவன் வாங்க, கேசவன் வாங்க. பூதி வாங்க, புதிய உறுப்பினர் சார். இந்த இது வந்து புதிய உறுப்பினர்.
ராஜனா.
இது வந்து நம்ம சங்கத்துடைய உறுப்பினர் வாங்க. இதை வச்சு நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணால் அவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிக்குவோம், ஓட்டர் ஐடி, அவங்களுடைய அட்ரஸ். அதே மாதிரி அவங்க மனைவி, அவங்க பேரண்ட்ஸ் யாராவது பூபதி இவங்க புதுசாக
கேசவன், புதுசா அறிமுகப்பட ஜாயின் பண்ண வந்தவங்களை அறிமுகப்படுத்தி வைங்க. இல்ல இல்ல அது
ஆ பெரிய வண்டி வாங்கினது வாங்கினது.
சரி,
புதுசா ஜாயின் பண்ண வந்தவங்களை அறிமுகப்படுத்தி வைங்க. போ. அதெல்லாம் உங்களுக்கு போ, வந்து
விஜயராகவன் மேல வாங்க.
போ, அறிமுகப்படுத்திக்க வந்து அப்புறம் ஃபார்ம் ஃபுல் பண்ணி
விஜயராகவன்,
இந்தா வராங்க, போ.
கார்த்திக், கார்த்திக் வாங்க.
பரவாயில்ல போ. அதே ஃபார்ம் எடுத்து கொடுங்கப்பா, அந்த ஃபார்மை எடுத்து கொடுங்க, அப்புறம் புல் பண்ணிக்கலாம் நம்ம. அவரு கையில வச்சிருக்கிறத வாங்கி கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நியூ மெம்பர் வாங்க. இது ஃபைல் வச்சுக்கிட்டு இருக்க எல்லாருடைய இது வந்து நேம் ரிட்டர்ன் சார். விபத்து சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா ஆமா, சும்மா விபத்து.
தற்போது வந்து சங்கத்தின் சார்பாக எல்லாரும் வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. தற்போது பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுது. அது வந்து விபத்து வந்து நம்ம சின்ன வண்டிகள் பெரிய வண்டிகள்னு காவல்துறை மதிப்பு போட்டு தான் அதுக்கு வந்து போகிறாங்க. இன்னைக்கு மோட்டார் ஆக்ட் ரூல்ல ரொம்ப இழுத்து பிடிச்சாலும் யாருமே உழைக்க முடியாது. அந்த அளவுக்கு ரூல்ஸ் கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசும் சரி, மத்திய மாநில அரசும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பயன்படுத்தி வாகனத்தை இயக்கும் போது ரொம்ப கவனமாக இயக்கணும். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செல்போன் மோகம் அதிகமாயிருச்சு. செல்போனை சார் சொன்ன மாதிரி செல்போனை கீழே பார்த்துக்கிட்டே அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணுவாங்க. நம்ம வேற ஒரு டென்ஷன்ல கஸ்டமருக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கும், இல்லை குழந்தைங்க அழுதுட்டு இருக்கோம், ஏதோ ஒரு காரணத்துல நம்ம போயிட்டு இருப்போம். அப்ப ஏதோ ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டால் உங்கள் வாகனத்தின் மீது தான் வழக்கு பதிவு பண்ணப்படும். குற்றங்கள் டூ வீலர் மேல இருந்தாலும் சரி, கிராஸ் பண்ணி வந்தாலும் சரி, சின்ன வாகனங்கள் மேல பதிவு பண்ணப்பட மாட்டாது. காரணம் என்னன்னா பெரிய வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, அது கிளைம் ஆகட்டும்னு பார்ப்பாங்க. இதே வந்து குமார் நகர்ல போன ஆண்டு நடந்த ஒரு விபத்துல ஒரு வாலிபர் இறக்குறாரு. அந்த ஓட்டுநருக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை. அவருடைய லைஃப் என்ன ஆகுது? ஆனா அந்த வீடியோவை பார்க்கும் போதும் மற்றபடி அந்த பையனுக்கு வயசு பதினெட்டு பத்தொன்பது தான் இருக்கும். அந்த ரேஞ்சில் அவரும் இயக்குறாரு. அப்ப இயக்கும் போது அவர் ஜிச்சாக்கு அடிச்சு போனதே அந்த வீடியோல தெரியுது. ஆனா எழுத வேண்டிய பெட்டிஷன் எப்படி வேணாலும் எழுதுவாங்க. பாதுகாப்பை நம்ம தான் கவனமாக இயக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நடந்தது நல்லூர், காங்கேயம் டு நல்லூர் இது இருக்குல்ல ரோடு, நல்லூர்ல வந்து இந்த போலீஸ் பீட்டு ட்ரைனிங் ஆபீஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல நமது ஓட்டுநர் ஒரு நண்பர் காலையில ஏழு மணிக்கு போறாங்க. ஏன்னா போலீஸ் ஆபீசர் காலையில பிரேயருக்கு போகணும். அவ்வளோ டென்ஷன். அவர் வந்து திரும்ப டூ வீலர்ல, அவரும் ஒரு எஸ்ஐ சார், ஸ்பாட் அவுட். அடிச்சது யார் வாகனம்? நமது டி போர்டு வாகனம். போய் நான் பேசினேன், என்ன செலவானாலும் பார்த்துக்கலாம் சார், வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, பேப்பர் இருக்கு, டிரைவருக்கு என்ன இருக்கு அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு. அதே வந்து போலீஸ் குரூப்ல அவருக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. அதுவும் பேப்பர்ல வந்தது. ஏன் சொல்றேன்னா அவர் ஒர்க் ப்ரெஷர்ல அவர் வந்துட்டாரு. இவரும் போன வேகம் இங்கேருந்து ரோடு ஃப்ரீயா இருக்குன்னு ஒரு எண்பது தாண்டி போய் எண்பதுல போயிட்டு இருக்காரு. இவராலையும் கணிக்க முடியல, அவராலையும் கணிக்க முடியல. விபத்து நடந்தது யாரால? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குற்றத்தை அவரும் ஏத்துக்கிட்டாங்க, அவங்க சைட்லயும் ஏத்துக்கிட்டாங்க. காவல்துறையில போய் உட்கார்ந்து பேசுறோம் நாங்க, சார் என்ன பண்ணணும் அப்படின்னு. சார் இந்த அளவுக்கு நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி, வண்டி மட்டும் எம்ஐ காட்டுற வரை நீ கேட்டா அவருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொன்னாங்க. அதனால காவல்துறையை பொறுத்தளவு நமக்கு பாதுகாவலரே தவிர நமக்கு எதிரி இல்லை. அதை நம்ம உணர்ந்து கொண்டு நமது தவறை உணர்த்தி தகவலை கொடுத்தோம்னா நமக்கு தகவலாக நமக்கு சாதகமாக சிறப்பான சட்ட முறைப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி வாகனங்களை இயக்கும் போது மது போதையில் யாரும் வாகனத்தை இயக்கிறாதீங்க. அதே மாதிரி வந்து முதல்ல டிராபிக் ரூல்ஸை மதிச்சு செயல்படுங்க என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் எல்லாருக்கிட்டையும்.
வாகனத்தை இயக்கும் போது ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. டூ வீலர் இயக்கும் போது சார் சொன்னார், அந்த ரோடு வியூ என்ன அது யாருக்காவது தெரியுதான்னு. நீங்க வந்து கேரளா ஓட்டியிருப்பீங்க. கேரளாவுக்குள்ள வந்து இன்னைக்கும் டிராபிக் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஸ்பீடு லிமிட் கண்ட்ரோல். எண்பதுக்கு மேல போனா ஃபைனு. நீ போலீஸ் கிட்ட போய் வாக்குவாதம் பண்ண வேண்டியதில்லை, போலீஸ் கிட்ட போய் ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கணும்னு நிக்க வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை. நீங்களே கொடுத்து பாருங்களேன், போய் கேரளா போலீஸ் கிட்ட சார் ஒரு ஐநூறு ரூபா வச்சுக்கோங்க. எல்லையை தாண்டி பர்மிட் போடாம ஒரு லாரி பக்கத்துல எனது வாகனம் போகுது. எனக்கு தெரியல, வண்டி எடுத்த புதுசுனா, இந்த ஃபீல்டுக்குள்ள வந்த புதுசு. எல்லையை தாண்டி பத்தடி போயிட்டேன். அந்த இன்ஸ்பெக்டர் வெளில வர்றாரு, வண்டியை பார்த்துட்டாரு. நான் யூட்டன் ஆகுறேன். பார்த்தோனையுமே போர்டை பின்னாடி சைடு மிரர்ல பார்த்துட்டேன், யூட்டன் ஆகுறேன். எதுக்கு வர்றேன்? பர்மிட்டை போட்டுக்கு போ. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா போனது, ரெண்டு ஐநூறு வாடகைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வண்டியை உள்ள போடு, கட்டிட்டு போய்க்கோ அப்படின்ட்டார். சார் ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு. சார் அது ஒரு வார்த்தையை சொல்லி கள்ள கள்ள பயிலேனாரு ஒரு வார்த்தை, மலையாளத்துல ஒரு வார்த்தை என்னைய சொல்லி வெளில போய்க்கோ போய்க்கோடா, வண்டி நிக்கிட்டு அமௌண்ட்டை கட்டிட்டு போய்க்கடா. அப்ப அங்கே டிராபிக் எந்த அளவுக்கு இருக்கு, இங்கே வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுவரை விபத்து அங்கேயும் நடக்குது. எதனால நடக்குதுன்னா ஓவர் ஸ்பீடு, ஒரு சிக்னல்ல நின்று போகணுங்கிற ரூல்ஸை மறந்து அவன் கேரளா வண்டி அதிகமா அடிபட மாட்டான், நம்ம வாகனங்கள் தான் அதிகமாக அடிபடுது. கர்நாடகா வண்டி, தமிழ்நாடு வண்டி, ஆந்திர பிரதேஷ் வண்டி, இதுதான் அடிபடுது. ஆனா அந்த ரூல்ஸை கவனிக்கிறது இல்லை. ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க சிட்டி லிமிட்டோடைய ஸ்பீடு போட்டிருக்காங்க, இந்த இடத்துல நீங்க போய்க்குங்கிறாங்க. அதை நம்ம தான் மதிச்சு இயக்கணும். அர்ஜென்ட்டுக்கு இயக்குறியா லைட்டை போட்டு அதுக்கு இன்டிமேஷன் கொடுத்து ஓட்டுங்க, தப்பு இல்லை. அர்ஜென்ட்டுக்கு ஓட்டும் போது மற்ற நேரத்துல தேவையில்லாத ரேஸை ஓட்டாதீங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி, தயவு செய்து நண்பர்கள் பிளட்டு டீம் நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு டைம் பிளட் டொனேட் பண்ற பக்குவத்தை கொண்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க நிலைமையில பிளட்டு கொடுக்கறதுக்கு வந்து நாலேஜ் ஓரளவுக்கு வந்துட்டாங்க, முன்னாடியெல்லாம் இல்லை. நம்ம இந்த ஐந்தாண்டு காலமாக நான்காண்டு காலமாக நம்ம பிளட் டொனேட் பண்றத பெரிய டீமா ஏகப்பட்ட குரூப் வந்துட்டாங்க. ஆனா உங்க பசங்கள்ட்ட இன்னைக்கெல்லாம் எல்லாருமே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தாண்டிட்டீங்க எல்லாருமே. அப்ப உங்க பசங்க காலேஜ்ல படிப்பாங்க. அந்த காலேஜ்ல படிக்கிற பசங்களுக்கு அறிவுரை கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு குரூப்பை ரெடி பண்ணி அவங்களும் நம்ம சங்கத்தோட இணைங்க பிளட்டுக்கு. ஏன்னா அவங்க வாலிபர்கள், அவங்க பிளட் அதிகமா கிடைக்கும். வயசானவங்களால கொடுக்க முடியாது பிளட்டு. ஏன் கொடுக்க சொல்றேன்னா பல ஜீரணாகாத வியாதிகள் இன்னைக்கு என்னென்னமோ வருது. ப்ரெஷரு, ப்ரெஷரு, லொட்டு லொசுக்கு நிறைய வருது. நான் சொல்ல ஆரம்பிச்சுட்டேன், சொல்லிட்டே இருக்கலாம். அதெல்லாம் வரணும்னா பிளட்டு மாறணும், சர்க்குலேஷன் ஆகணும். நம்ம உடம்புல ஊறுறது பிளட்டு வந்து தொடர்ந்து சர்க்குலேஷன் ஆகணுங்கிறத தெரிவிச்சுக்கிறது மூலமா உங்க நண்பர்கள்ட்டையும் பசங்கள்ட்டையும் சொல்லுங்க, சரிங்களா? சரி, ரைட், ஓகே.
சரி சார், அவரை வளைச்சு ஒரு சால்வை போடணும்னு ஆசைப்படுறோம்.
வாங்க பார்த்துக்கலாம் வாங்க.
உங்களுடைய வாங்க சார், வாங்க. உங்க பேர் தம்பி? சார், சார், இல்ல நான் படிக்க வச்சு
அண்ணா, அந்த முன்னாடி இருக்க சேர் மட்டும் எடுத்துருங்கண்ணா. சேர் மட்டும் எடுத்துருங்க.
முத்து இங்க வாங்க.
சேர் மட்டும் எடுத்துருங்கண்ணா. அப்போ சேர்ல உட்காந்துக்குங்க.
தெரியல, எல்லாரும் கவராக பாருங்க.
ரெண்டுமே ரெண்டுமே.
உங்களுக்கு.